நம்ம வலங்கைமான் விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க்ல 60 பைசா ஒத்த வெடியிலேருந்து மாப்பிள்ளை வெடி வரைக்கும் அழகாக கொடுக்குறாங்க. ஆமாங்க, ரீசனாக நம்ம வலங்கைமான் விக்னேஸ்வரியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெடிகளை அழகாக வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்கோம். ஆன்லைன் இப்போ கிடையாதுங்க, ஒன்லி ஆஃப்லைன் மட்டும் தான். பட் நம்ம ஆன்லைன் முடியிற டைம்லேயே வாங்கிட்டோம். யானை வெடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து 10 இன்ச்சு கோல்டு வரைக்குமே அழகாக வந்து கொடுக்குறாங்க. இதில் யானை வெடியிலே வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு 6 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து ஜனநாயகன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 இன்ச்சில் வந்து கொடுக்குறாங்க. நம்ம கருப்பு சூர்யா, ஸோ இந்த ஸ்பெஷல் லேபிளுமே வந்து அழகாக இருக்குது. ராக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அதேமாதிரி ஹல்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெடிகளுமே வந்து பக்கவாக கொடுக்குறாங்க. எனி டைம் ஃபேவரான கூலி, ஸோ இந்த கூலியுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அந்த லேபிளில் வந்து நம்ம விக்னேஸ்வரியில் கொடுக்குறாங்க. ஸோ விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வந்து லட்சுமி வெடி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இது மொத்த வெடிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம வந்து விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க்கில் வாங்கிக்கலாம். இது ஆஃப்லைனில் மட்டும்தான் இப்போதைக்கு நீங்கள் வாங்க முடியும். ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப்டர் தீபாவளிக்கு பிறகு அழகாக வாங்கிக்க முடியும். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மன்னார்குடி போகிற ரோட்டில் வலங்கைமானுக்கு அடுத்த ஸ்டாப் பண்ண தொழுவூர் பாலிடெக்னிக் அங்கே இந்த ஷாப் இருக்குது. இப்போ ஆஃப்லைன் வந்து போயிட்டு இருக்கு. டேரெக்டாக விசிட் பண்ணி அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.